Welcome to Infinite Thoughts and தினம் ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு அழகான மலை அடர்ந்த காடுக்கு நடுவில் ஒரு சின்ன கிராமத்தை சேர்ந்தவன் தான் ஆரன். ஆரன் எப்போதும் சந்தோஷமாக துரு துருன்னு இருப்பான். எந்த வேலையை எடுத்தாலும் ரொம்ப சந்தோஷமாக ஸ்டார்ட் பண்ணுவான். ஆனால் சந்தோஷமாக ஆரம்பித்த வேலையை முடிச்சதா சரித்திரமே இல்லை. பாதியிலே இன்னொரு வேலைக்கு தாவி அந்த வேலையும் பாதியிலே விடுறது தான் அவனோட ஸ்டைல். இது ரொம்ப நாளாக கவனிச்ச அந்த கிராமத்தில் இருந்த ஒரு பாட்டி ஆரனுக்கு ஒரு கதையை சொல்ல தொடங்குறாங்க. ஒரு ஊர்ல ஒரு கொல்லன் இருந்தான். அவனை மாதிரி யாராலையும் கூர்மையான வாள் செய்யவே முடியாது. அவன் தான் தாரியன். தாரியன் சின்ன வயசுல ஆரனை மாதிரி தான் ஆரம்பிச்ச வேலையை முடிக்க மாட்டான். ஒரு வேலையில கண்ணும் கருத்துமா இருக்க மாட்டான். டிஸ்ட்ராக்ஷன்ஸ் மட்டும்தான் அவனோட ஃபுல் டைம் ஜாபா இருந்துச்சு. இதை கேட்ட ஆரன், அப்ப எப்படி தாரியன் பிற்காலத்துல யாராலையும் செய்ய முடியாத மாதிரி வலிமையா கூர்மையான வாளை செஞ்சான் அப்படின்னு கேட்டான். லாராவும் கதையை தொடர்ந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஒரு நாள் தாரியனை அந்த வழியா வந்த சித்தர் பார்த்து, "To master the world outside, you must first master the world within" அப்படின்னு மட்டும் சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுறாரு. அதாவது, நீ வெளி உலகத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சேன்னா முதல்ல உன்னை உனக்கே கண்ட்ரோல் பண்ண முடியணும். தன்னைத்தானே முதல்ல கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்ச தாரியன் சின்ன சின்ன வேலையை கையில எடுத்து செய்ய ஆரம்பிச்சான். எடுத்த வேலையை முடிக்காம இன்னொரு வேலையை எடுக்கக்கூடாதுன்னு தீர்மானமா இருந்தான். தினமும் சின்ன வேலையில ஃபோக்கஸ் பண்ணி அதை கம்ப்ளீட் பண்ணி அடுத்தடுத்த வேலையை செய்ய ஆரம்பிச்சான் தாரியன். சில வருஷத்திலேயே தாரியன் ஒரு புகழ்பெற்ற கொல்லனா உருவெடுத்தான். ஒரு கட்டத்துல கூர்மையான வாள் செய்யணும்னா அதுக்கு தாரியனை விட்டா வேற யாருமே இல்லைங்கிற நிலைமையும் வந்துச்சு. நம்ம ஒரு வேலையில சக்சஸ் ஆகணும்னா அதுக்கு சந்தோஷத்தை இழக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லா சந்தோஷத்தையும் விட்டுட்டு வேலை பார்க்கணும்னு அவசியம் இல்லை. There is one thing called self discipline. ஒரு வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டா அது முடிகிற வரைக்கும் அதில் கான்சென்ட்ரேட் பண்ணி நல்ல விதத்தில் கம்ப்ளீட் பண்ணுறது தான் செல்ஃப் டிசிப்ளின். நீங்கள் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா மொபைலை கையில் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஸ்கூல் ஒர்க் எல்லாம் முடிச்சிருவேன்னு டிசைட் பண்ணுறதும், ஹோம் ஒர்க்கை ஸ்கூலில் போய் எழுதாமல் வீட்டில் முடிக்கிறதும் கூட செல்ஃப் டிசிப்ளின் தான். உங்களை யாராவது படின்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்ககிட்ட செல்ஃப் டிசிப்ளின் இருக்குது. படின்னு சொல்லும்போது இரிட்டேட் ஆகாமல் இருக்கிறதும் செல்ஃப் டிசிப்ளின் தான். செல்ஃப் டிசிப்ளின் இருந்தால் சக்ஸஸை ஈஸியாக அச்சீவ் பண்ணலாம். இல்லைனா அந்த செல்ஃப் டிசிப்ளினை அச்சீவ் பண்ணுறதே தலைவலியாக இருக்கும்.
சின்ன சின்ன கோல் செட் பண்ணுங்க, அதை அச்சீவ் பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் செல்ஃப் டிசிப்ளின் இம்ப்ரூவ் ஆகும். இன்ஃபைனைட் தாட்ஸின் இன்னொரு குட்டி ஸ்டோரியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.